ஆமாம், தொடர்ந்து பயிற்சி எடுங்க. நமக்கு வந்து ஒரு அரிய வாய்ப்பு நமக்கு, சரிங்களா? 2023 வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த காரைக்குடியை சேர்ந்த பொன் பாஸ்கரன் அவங்க தான் இந்திய குத்துச்சண்டை வீரர், சரியா? அவங்க தான் தலைவராக இருக்காங்க. இந்தியாவுக்கே அவங்க தான் தலைவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, சரிங்களா? அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு 4 வருஷம் இருக்குது. 4 வருஷத்தில் முறையான பயிற்சி பண்ணோம்னா நம்ம என்ன செய்யலாம்? ஸ்டேட்டு, நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? பொருளாதார ரீதியாக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்காங்க, சரிங்களா? நீ ஸ்டேட் வின் பண்ணாலே போதும். அதுக்குன்னு என்ன செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? அதுக்கான முழு பொறுப்பு எனக்கு. அதனால் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறது மட்டும் வீட்லேயும் பயிற்சி பண்ணுங்க, சரிங்களா? சரியா? All the best.
Thank you சொல்லுங்க.
பார்க்கலாமா? உங்களுக்கு பேசிக் எப்படி பார்க்கலாமா? சிம்பிளாக பார்க்கலாமா?
6 பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. 2 மாணவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு போகிறாங்க. இது வந்து தொடக்கம்தான். வருங்காலங்களில் இந்த மாதிரியான போட்டியில் தேசிய அளவில் நாம் பங்கேற்க போகிறோம். அது நிச்சயமாக இந்த 2 ஆண்டுகளில் நடக்கும். ஏன்னா சார் வந்து ரொம்ப இளமையோட அந்த ஆர்வத்தோட நிறைய நம்மளுக்கு ஒத்துழைப்பு தர்றாங்க. அதனால் நமது பள்ளி சார்பாக அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி தொடர்ந்து நல்ல மாணவர்களை உருவாக்க வேணும். நேரில் சொல்லணும்னா நான் வந்து ஒரு சாதாரணமான ஆள் தான் இல்லையா? நம்மளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸை வச்சு நீங்களும் நம்ம எப்படி மேலே வரலாம், புரியுதா இல்லையா? இப்போ இந்தியாவே உலக அளவில் 4 பதக்கம் வாங்கியிருக்கு. எதில்? பாக்ஸிங்கில் மட்டும், சரியா? அது 3 லேடிஸு. அதனால் அதே நம்மளுக்கு பெருமை, சரியா? அதை விட நீங்களாம் நம்ம சின்ன பிள்ளைங்க நினைக்காதீங்க. இன்னும் 2 வருஷத்துல நீங்கள் +1 +2 படிக்கும்போது காலேஜ் போகும்போது நீங்கள் தான் நேஷனல் பிளேயர், புரியுதா இல்லையா?
கை நல்லா தட்டலாமே.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே மேல் மட்டத்தில் இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவராக இருக்கவங்க பிடி உஷான்னு ஒரு பெண்மணி, அடுத்து சைனி வில்சன் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனை, ஒலிம்பிக்கில் ஓடினவங்க, 14 ஏசியன் கோல்டு மெடல் வாங்கினவங்க, அவங்க ஒரு பெண்மணி. அவங்களுக்கு நான் தொடர்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அரிய வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். அதனால சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் வேலை, சரியா? அடுத்தது அவங்க வேலை, சரியா? புரியுதா இல்லையா? அவங்க என்ன சொல்லி தர்றாங்களோ அதை சரியாக செஞ்சால் அவங்க இந்திய வெற்றி பெறுவாங்க.